என்னுடைய ஃபோன் நம்பர் மூலம் நான் பேசுவது ஒட்டு கேட்கப்படுகிறது அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? வணக்கம், நான் உங்கள் சோலை செல்வி.
இந்த யூடியூப் வழியாக இன்ஸ்டா வழியாக எல்லாம் காசு சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் மற்றவங்களுக்கு உதவுறாங்க இல்லை? அதை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு ஆசை, நான் ஏன் உதவக்கூடாது, ஏன் என் வீட்டில் இருக்கும்போது எந்த டைமை வந்து மற்றவங்களுக்காக பயன்படுத்தக்கூடாது, என்னாலே அதில் சம்பாதிச்சு மற்றவங்களுக்கு உதவலாமே, நம்ம வாழ்க்கையிலையும் பலருக்கு நன்மை செய்யலாமே, அந்த ஒரு எண்ணத்தோடு தான் நான் வந்து இந்த யூடியூப்பில் வந்து சேர்ந்தது பார்த்துங்க. யூடியூப்லேயும் இன்ஸ்டாவில எல்லாம் இவனு அந்த சைனாக்கார பயிலோ என்ன புறமேருந்தே வரான்னு யாருமே நம்பல. சொன்னால் எல்லாருக்குமே கேள்விக்குறியாயிரு, இப்படியெல்லாம் நடக்குமான்னு யோசிக்காங்க. ஆனால் உண்மை சம்பவம் இதான் பார்த்துடுங்க. நம்ம அக்கௌண்ட்டுக்கு பின்னாலேருந்து வந்து ஒருவேளை நம்ம ஜிமெயில் ஐடியை எடுத்துட்டு அவனோளுக்கு இந்த பேங்க் இப்போ ஆன்லைன்லேயே ஆன் பண்ணணும். இப்போ ஆன்லைனில் நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் ஆன் பண்ணுவோம், மற்றபடி பேங்க்கில் ஆன் பண்ணுவோம். அப்படி ஆன் செய்யும்போது அந்த அக்கௌண்ட்டில் ஆட் ஆகி இருந்துட்டு நம்ம ஜிமெயில் ஐடியெல்லாம் திருடி நம்ம டேட்டா எல்லாம் எடுத்துட்டு அவங்க ப்ரோக்ராமாக அவங்க இன்சர்ட் பண்ணி அவங்க வெளிப்படுத்திய போல் அப்படி ஏதாவது சேஞ்ச் பண்ண வேண்டி நம்ம ஜிமெயில் ஐடியை திருடுறாங்களோ என்னது தெரியலை. எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தெரியுமா? எல்லோரும் ஏதாவது கிடைக்குமான்னு நினச்சிட்டு தானே இந்த டைமை எல்லாம் வேஸ்ட்டு பண்ணி நம்ம அந்த இதில் வந்து ப்ரோக்ராம் போடியும். ஏன் தான் இப்படி வந்து விளையாடியானோ தெரியாது பார்த்துடுங்க. ரொம்ப கஷ்டம். நம்ம எல்லாரும் கஷ்டப்பட்டு டைமு நேரத்தை ஒதுக்கி இதில் வந்து நம்ம ஏதாவது வீடியோ போடுறோம், ஏதாவது நமக்கு ஏர்ன் பண்ணலாமே அப்படின்னு நினச்சிட்டு தானே வீடியோ போடுவோம். இவனும் இடையில ஜிமெயில் ஐடி க்ரியேட் பண்ணோன்னே இடையில வந்து ஏன் தான் இப்படி ஆட் ஆவியானோன்னு தெரியாது. இவனோட அட்வொகேட் ஏதாவது வச்சு சந்திச்சு தான் நம்ம நஷ்ட ஈடு வாங்கணும்னு தோணுது. இனி எல்லாம் தெய்வமே அவனை மனசில் ஒரு மாற்றத்தை கொடுங்க மாற்றத்தை கொடுங்கன்னு இருந்தாலும் நம்ம கூடயே வந்துட்டே இருக்கானோன்னு சொன்னா இவனோட என்ன செய்யுது? இந்த சைனாக்கார பயலோளுக்கு எனக்கு மேலே என்னதான் கடுப்புன்னு தெரியாது. எனக்கு பின்னாலேருந்தே ஃபாலோ பண்ணியானுவான். எனக்கு பேர்லேயும் டேட் ஆஃப் பர்த்லேயும் ஒரு அக்கௌண்ட்டு தொடங்குனா உடனே அதில் வந்து ஆட் ஆவியானுவான். அப்போ அவனோட சிஸ்டத்தை கூட நம்மளை வந்து ஆடாக்கி வைப்பானுவான். இவன் என்னத்துக்கு நம்மளே ஃபாலோ பண்ணி வரான்னு இந்த சைனாக்கார பயிலுவான். அவனோட அக்கௌண்ட் வந்து லான்ச் ஆகியது. கடவுளே, இவனோட எல்லாம் மன்னிங்க இயேசு. இந்த சைனாக்கார பயிலோட எல்லாம் இந்த சைனாக்கார பயில நம்மளை வாழ விட மாட்டானோன்னு தோணுது. நம்ம வியூஸு டைமை குறைக்கிறது, அதுபோல் சப்ஸ்கிரைபரை கவுண்டை குறைக்கிறது, ஃபாலோவர்ஸை எடுத்து குறைக்கிறது, இப்படியெல்லாம் வேண்டாத வேலையெல்லாம் செய்யணும் பார்த்துடுங்க. எனக்கு பேரும் டேட் ஆஃப் பர்த்தும் வச்சு ஒரு ஜிமெயில் ஐடி க்ரியேட் பண்ணோன்னே அவனும் வந்துரியானோ அவனோட அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணியது போல் இனி ஒரு அட்வொகேட்டை பார்த்து தான் நம்ம இதையெல்லாம் சரி பண்ணணும்னு தோணுது. கேட்டியெல்லாம் நம்ம எல்லாம் இப்படி இருந்தோன்னு சொன்னால் இந்தியாக்காரனோட என்ன கேனை என்ன நினச்சிருக்கானோன்னு தெரியாது. கேட்டியலோ நம்மளும் கஷ்டப்பட்டு தானே ஒரு வீடியோ போடியோம் யூடியூப்பில். அப்போ இவனும் நம்ம அக்கௌண்ட்டில் வந்து ஆடாக இருந்துட்டு அப்போ நம்ம ஜிமெயில் ஐடியை எடுத்துட்டு அதுபோல் சம்மந்தம் இல்லாமல் உள்ள ஆப்பெல்லாம் இன்ஸ்டால் ஆகியது. இப்போ பார்த்துடுங்க, நான் ஒரு வீடியோவில் போனேன். அது நம்ம யூடியூப்பில் ஒய்டி கிரியோ ஸ்டுடியோ உண்டு இல்லையா? இப்போ யூடியூப்னு சொன்னாலே ஒய்டி கிரியோ அந்த ஸ்டுடியோவில் போவோம் கண்டிப்பாக. ஒய்டி ஸ்டுடியோவில் போய் தான் என்ன செய்வோம், நம்ம வியூவர்ஸு, ஃபாலோவர்ஸு, லைக்கு, கமெண்ட் எல்லாம் பார்க்கணுன்னா ஒய்டி ஸ்டுடியோக்குள்ளே தான் போவோம். அதுக்குள்ளே போகும்போது நம்ம வியூஸை குறைக்கிறது, அந்த வாட்ச் ஹவர்ஸை குறைக்கிறது, என்னெல்லாம் பண்ணியணும்னு தெரியுமா? எதுக்கு தான் என்னட்ட இப்படி விளையாடுவேன்னு தெரியாது கேட்டுடுங்க. இனி ஒரு நல்ல அட்வொகேட்டை பார்த்து தான் இதை பற்றி சொல்லணும். வீட்லேயும் சொன்னால் நம்பினேன் இல்லை. வீட்டில் சொல்லியது உனக்கு தேவையில்லாமல் நீ சிந்திக்க, நீ தேவையில்லாத யோசிக்க யோசிக்க நான் சொல்லியது கேட்டியலா? ஆனால் எனக்கு பயங்கர டவுட் ஆகும் இவனோட மேலே. நம்ம கூகுளோடு இணைந்திருக்கோம் அப்படி ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம ஜிமெயில் ஐடி எல்லாம் க்ரியேட் பண்ணியோம். இந்த வாட்ஸ்அப்பில் கூட, வாட்ஸ்அப்பில் அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ மெசேஜ், ஒரு ஃபோட்டோ பயோடேட்டா வந்தால் கூட அதில் என்ன செய்யுதுன்னு சொன்னால் அவனோளுக்கு இது வந்து நமக்கு ஜிபி கேபி கேட்குது. எனக்கு முன்னாடி எல்லாம் இருந்த சிஸ்டத்தில் அப்படி கேட்காது பார்த்துருங்க. ஆனால் இப்போ தான் இப்படியெல்லாம் சம்பவிக்குது. இப்போ நம்ம டேட்டா எல்லாம் திருடி அவனோ வேலை செய்யணும்ல என்னதோ இந்த வாட்ஸ்அப்லேயும் வேண்டாத வேலை செய்யணும்னு சொல்லிட்டு தோணுது கேட்டீங்களா? ஏன்னா முன்னாடியெல்லாம் டைரெக்டாக ஒரு ஃபோட்டோ ஒரு ஆள் அனுப்பி வச்சிங்கன்னா நம்ம டைரெக்டாகே ஃபோட்டோ பார்க்க முடியும். இப்போ வந்து அது வந்து ஒரு ஃபோட்டோ இருந்தாலும் என்ன செய்யணும்னா அதில் வந்து கேபி கேட்கும் பார்த்துடுங்க. இத்தனை கேபியை நம்ம இப்போ ப்ரெஸ் பண்ணும்போது அத்தனை கேபி போனால் தான் நம்ம அந்த ஃபோட்டோவே தெரியுது. இப்போ இன்னும் கேபி எல்லாம் திருடகம். அதுபோல் நம்மளுடைய ஜிபி கேபி எம்பி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதை பயன்படுத்தி கேம்ஸ் எல்லாம் விளையாடி அவனும் நம்ம ஜிமெயில் ஐடியை திருடி அதில் வந்து ஏதாவது டேட்டாவை அந்த ப்ரோக்ராம் எல்லாம் போட்டு அப்படி காசு அவனும் எடுக்கிறது போல் ஏதாவது பண்ணுறாங்களோ என்ன. ஊடகங்கள் வழியாக நம்மளை இப்படி துரத்துறாங்கன்னு சொன்னால் நமக்கு அந்த நாட்டுக்காரங்கள்ட்டேருந்து நம்ம நஷ்ட ஈடு பெறணும். அதுக்குள்ளே இந்த ஏற்பாடுகளை நம்ம அரசு நடைமுறைப்படுத்தணும் பார்த்துடுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் இனிமேல் தப்பிக்க முடியும். நாங்கள் உங்களை என்ன பாவண்டே செய்தோம்? ஏன்டே இப்படியெல்லாம் எங்கள்கிட்ட கடந்து விளையாடுதே நீங்கள்? எல்லாருக்கும் 10 பைசா கிடச்சுமான்னு தானே யூடியூப்பில் வந்து நம்ம கஷ்டப்படியும். எல்லாருக்கும் கஷ்டப்பட்டு தான் யூடியூப்பில் வந்து காசு வாங்குறோம் இல்லையா? இல்லை சும்மா இருந்துட்டு வாங்கியே இல்லை இல்லையா? அதுக்கிடையில் எங்கள் பிஆரையும் ஜிமெயில் ஐடியும் எடுத்து அது இந்த நான் போட்ட உடனே எனக்கு பின்னால் இருந்தே வாரீங்களடா, உங்களுக்கு நியாயமாக இருக்கடா இதெல்லாம்? ஆ, எங்கள் நம்பரை உங்கள் கூட ஆட் பண்ணி வச்சு உங்களுக்கு கேம்ஸ் விளையாடி அப்படி தீக்கணுமா எங்களுடைய ஜிபி கேபி எம்பி எல்லாம்? ஆ, அதுக்கு நான் எங்கள் பின்னால் இருந்து அலையிறீங்க நாதாரிகளை குந்தாணிகளை. ஆ, குடல் இருக்கடா உங்களுக்கு, வயறு இருக்கடா உங்களுக்கு? எங்களை எல்லாரும் கஷ்டப்பட்டு தான்டா நம்ம சம்பாதிக்கும். எங்களை வியூஸை குறைச்சியது, ஃபாலோவர்ஸை கம்மி பண்ணியது, எங்கள் சிஸ்டத்தில் வந்து லான்ச் ஆகியது. ஒரு தடவை நம்ம இப்போ ஏதாவது சிஸ்டம் ஸ்ட்ரக் ஆயிருந்துன்னு சொன்னால் மொபைல் கடையில் போன உடனே இந்த ப்ளூடூத் வழியாட்டு நீங்கள் உங்கள் சிஸ்டத்தை வந்து லான்ச் ஆக்குதியா? என்னத்துக்கிட்ட இப்படி எல்லாம் பண்ணுதியா? நல்ல அட்வொகேட்டை பார்த்து உங்கள்கிட்ட நாங்கள் போராடியா ஜெயிக்கணும். ஆ, ஏன்டே இப்படி எல்லாம் பண்ணுதியா சொல்லுங்கடா. எதுக்குடா, என்ன பிரச்சனைடா உங்களுக்கு? எல்லாருமே கஷ்டப்பட்டு தான்டா இங்கே வந்துருக்கோம். ஆ, நீங்கள் எல்லாம் அடுத்த நிமிஷம் அடுத்த நாள் என்ன நடக்குன்னு தெரியுமா? எதுக்குடா விளையாடுது எங்கள் மேலே? ஒருத்தரும் ஒன்றும் கொண்டு போகிறது இல்லை. அப்பா அப்பா சம்பாதிக்க மக்களுக்குன்னு போதும்னு ஒரு மனசோட இருங்கடே நீங்கள். ஆ, போதும்னு ஒரு மனசோட இருந்து இறங்கி மற்றவங்களுக்கு கஷ்டப்படுத்தணும் தோணாது பார்த்துடுங்க. நீ சம்பாதிக்க போதாது போதான்னு ஆசையில் சம்பாதிக்க, உங்கள் பாவம் பழிகளெல்லாம் உங்கள் சந்ததிகள் இல்லடே அனுபவிக்கணும். எதுக்குடே கஷ்டப்பட? நீங்கள் கண்ணை மூடிட்டு போயிடுவியா? ஒழுங்காக திருந்தி வாழுங்கடே. அடுத்தவங்க ஐடிக்கு ஆசைப்படாதுங்கடே. உங்கள் ஐடியில் நீங்கள் சம்பாதிச்சு நல்ல நிம்மதியாக வாழுங்கடே. அடுத்தவங்க ஐடியை திருடாதுங்கடே. சரி, இதுக்கு என்ன மாற்று வழிகளை செய்யலாம்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். அப்படியே கூகுள் நிறுவனம் வர போனோம். நம்ம பெரும் மதிப்புக்குரிய மிஸ்டர் சுந்தர் பிச்சை வர போனோம் பாருங்க. மனசு கஷ்டமாயிருக்கு பார்த்துங்க. இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க கூகுள் நிறுவனத்தில் போய் சேர்ந்தாதான் அவங்களுக்கு இந்த கீழே இடைமட்டத்தில் கடைமட்டத்தில் இருக்க மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அறிய முடியும் பார்த்துடுங்க. அப்படியே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.